கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழக்கூடியவர்கள் என்று ஜாதகத்தில் எதை வைத்து நாங்கள் சரியாக கூறலாம்? ஆண் ஜாதகத்தில் உள்ள ராகு கேதுக்களோடு பெண் ஜாதகத்தில் உள்ள ராகு கேது சம்பந்தப்படுவது. அடுத்து ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் இடத்தில் பெண் ஜாதகத்தில் சுக்கிரனோ குருவோ இருப்பது. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்தில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனோ குருவோ இருப்பது மிகப்பெரிய ஒரு அற்புதமான இணைவு இது. அதாவது ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்கும் இடத்துல செவ்வாயோ குருவோ இருப்பது, அல்லது இன்னொருத்தருக்கு செவ்வாய் இருக்கும் இடத்துல சுக்கிரனோ குருவோ இருப்பது. அதாவது ஒருத்தருக்கு சுக்கிரன் இருக்கும் இடத்துல செவ்வாயோ குருவோ இருப்பது, அல்லது இன்னொருத்தருக்கு செவ்வாய் இருக்கும் இடத்துல மற்றவருக்கு சுக்கிரனோ குருவோ இருப்பது. இவை ஒவ்வொன்றும் ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தால் ஆண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய்க்கு திரிகோணத்தில் பெண்ணுக்கு குருவோ சுக்கிரனோ இருப்பது, அல்லது பெண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய்க்கு திரிகோணத்தில் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் குரு இருப்பது, அல்லது பெண் ஜாதகத்தில் உள்ள சுக்கிரனுக்கு திரிகோணத்தில் ஆண் ஜாதகத்தில் குரு அல்லது செவ்வாய் இருப்பது. இந்த மாதிரி ஒன்றுக்கொன்று திரிகோணத்திலேயோ அல்லது ஒரு வீட்டிலேயோ இருந்துச்சு என்றால் ஜென்ம ஜென்மமாக இவர்களுக்குள் தொடர்பு இருக்கின்ற அர்த்தம். இவங்க சண்டை சச்சரவு இல்லாமல் நன்றாக வாழ்வார்கள் என்று சொல்லலாம். சுக்கிரன் செவ்வாய் இணைவு கண்டிப்பாக தேவை. எப்போ சுக்கிரன் செவ்வாய் ஒரே கட்டத்தில் இருந்தால் பிணைப்பு நன்றாக இருக்கு என்று சொல்கிறோமோ, அதற்கு மாறாக சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நடுவில் கேது இருக்கின்று வைப்போம். இங்கு பிரிவினை வருவதற்கான வாய்ப்புண்டு என்று சொல்லலாம். எனவே இரண்டு ஜாதகங்களிலும் இத்தகைய நிலையை பார்த்தால் அவைகளை சேர்க்கக்கூடாது. அதாவது இரண்டு ஜாதகத்திலையும் சுக்கிரனுக்கு செவ்வாய்க்கு இடையில் கேது இருக்குமாக இருந்தால் அவர் அந்த இரண்டு ஜாதகங்களையும் இணைக்கக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் இரண்டுக்கும் நடுவில் கேது இருந்தால் அதே அமைப்பு மற்ற ஜாதகத்திலும் இருந்தால், உங்களுக்கு பொருத்தம் பார்க்க வருகின்றது இரண்டு ஜாதகங்கள். அந்த இரண்டு ஜாதகங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் இரண்டுக்கும் நடுவில் கேது இருக்குது. அதே அமைப்பு மற்ற ஜாதகத்திலையும் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்வீர்கள்? நிச்சயமாக அந்த இரண்டு ஜாதகத்தையும் சேர்க்கக்கூடாது. சேர்த்தால் கண்டிப்பாக பிரிவினை வரும். நீங்கள் ஒரே மாதிரி இருக்கென்று நினைத்து சேர்த்து விட வேண்டாம். ஏனென்றால் பிரிவினையை நோக்கி போகின்ற ஜாதகம், அதுவும் பிரிவினை நோக்கி செல்லக்கூடிய ஜாதகம், இந்த இரண்டு பேரையும் சேர்த்தால் பிரிந்து விடுவார்கள்.
ஈகோ பிரச்சனை வந்துவிடும். நீ பெருசா நான் பெருசா என்று கேது உள்ள நுழைந்தால் இரண்டு பேரும் தனித்தனியாகின்றார்கள் என்று அர்த்தம். அதனால் செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் நடுவில் கேது இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு அதே செவ்வாய் சுக்கிரனுக்கு நடுவில் கேது இருக்கின்ற ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. இதில் இன்னொரு முக்கியமான விடயம், இடையில தான் கேது இருக்கணுமென்ற அவசியம் இல்லை. செவ்வாய் கேது சேர்ந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் கேது சேர்ந்த ஜாதகத்தையோ, சுக்கிரன் கேது ஜாதகத்தோடு செவ்வாய் கேது இருக்கின்ற ஜாதகத்தையும் இணைக்கக்கூடாது. இதுக்கும் என்ன காரணம் என்றால், இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் கேதுவோடு சுக்கிரன் இருக்கின்ற வைப்போம். சுக்கிரன் கர்ப்பப்பையை என்றால் அங்கே கேது இருக்கின்றால் அவர்களுக்கு குழந்தை கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அல்லது வைத்தியத்துக்கு பிறகு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்ற அர்த்தம். இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் ஒருவருக்கு அதே அமைப்பில் இன்னொரு ஜாதகத்தை இணைத்தால் குழந்தை கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் வரும். இருவரில் ஒருவருக்கு அப்படி இருந்தால் ட்ரீட்மெண்ட் செய்தால் சரியாகிவிடும் என்று சொல்லலாம். இரண்டு ஜாதகங்களிலும் ஒரே மாதிரி அமைப்பு இருந்தால் மலட்டுக்கு மலட்டை சேர்த்த மாதிரி இருக்கும். அடுத்து இது முக்கியமான ஒன்று, பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குன்று வைப்போம். நாடியின் விதிப்படி செவ்வாய் என்பது கணவரை குறிக்கும், ராகு என்பது விபத்தை குறிக்கும் அல்லது அவருடைய ஆயுளை முடிக்கும் என்று பொருள். அப்படியென்றால் இந்த பெண் ஜாதகத்தின் செவ்வாயோடு ராகு சேர்ந்திருப்பதால் அவருடைய கணவருக்கு ஆயுள் குறைவு. திருமணத்துக்கு பொருத்தத்துக்கு வருதென்று வைப்போம். இந்த மாதிரியான அமைப்பு வருதென்றால் நீங்கள் குரு பலமாக இருக்கிற ஜாதகத்தை இணைக்க வேண்டும். பூரண ஆயுள் இருக்கக்கூடிய ஜாதகத்தை அந்த பெண் ஜாதகத்தோடு இணைக்க வேண்டும். குரு ராகுவோடு சேராத ஜாதகத்தை இணைக்கணும். செவ்வாய் ராகு சேர்ந்த பெண் ஜாதகங்களுக்கு குரு ராகு சேர்ந்த ஆண் ஜாதகங்களை நீங்கள் இணைக்கக்கூடாது. இந்த இடத்துல இன்னொன்றை நீங்கள் கவனிக்க வேண்டும். இப்போ உதாரணமாக சிம்மத்தில் செவ்வாய் ராகு குரு இருக்கின்றால் அதை நாங்கள் டிகிரி படி வரிசைப்படுத்தி பார்க்கும்போது முதல் யார், அடுத்தது யார், அதற்கடுத்து யார் வருகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். இப்போ உதாரணமாக செவ்வாய் பன்னிரெண்டு டிகிரியில் இருக்கின்றது, ராகு ஐந்து டிகிரியில் இருக்கின்றார், குரு இருபது டிகிரியில் இருக்கின்றார். அப்போ இதை நாங்கள் வரிசைப்படுத்தி பார்க்கும்போது முதலில் வருவது ராகு, அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய், அதற்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குரு என்று வரும். டிகிரி படி நாங்கள் வரிசைப்படுத்தும் போது ராகு செவ்வாயை கடந்து அந்த பக்கம் போயிட்டார் என்றால் ஆபத்து குறைவு.
இப்போ மேலே செவ்வாயும் நடுவில் குருவும் இருந்தால் ராகு செவ்வாயை நோக்கி போகிறார். செவ்வாயை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் ராகு. செவ்வாய் ராகுவை நோக்கி வருகிறது என்று அர்த்தம். அப்போ ஆபத்து இருக்குது. இந்த மாதிரி அமைப்பு வரும்போது ஆபத்து இருக்குது. அதை நீங்கள் என்ன செய்யணுமென்றால் டிகிரி படி ஒழுங்குபடுத்தி பார்க்க வேண்டும். ராகு செவ்வாயை சந்திக்கக்கூடாது, செவ்வாய் ராகுவை சந்திக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை. ராகு வக்கிரகதியில் பயணிக்கக்கூடிய கிரகம். இப்போ இந்த உதாரணத்திலேயே மேலே செவ்வாய் இருக்குது ஐந்து டிகிரியில், ராகு பன்னெண்டு டிகிரியில் இருக்குன்னு வைப்போம். பொதுவாக செவ்வாய் கீழ் நோக்கி வரக்கூடிய கிரகம், ராகு மேல் நோக்கி போகக்கூடிய கிரகம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு வரும்போது இங்கு ஆபத்து கூடுதலாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ ஒருவேளை செவ்வாய் வக்கிரமாக இருக்கிறார். அப்போ ராகுவை நோக்கி வரக்கூடிய செவ்வாய் இங்கு ராகுவை விட்டு விலகி வெளியே செல்கிறது என்று பொருள். செவ்வாய் திருமணகாரகன் ராகுவை விட்டு வெளியே செல்கிறார் என்றால் அவர்களுக்கு திருமணம் ஆகாமலே போய்விடலாம், அல்லது திருமணத்தில் அவர்களுக்கு நாட்டம் இல்லாமல் போய்விடலாம், அவர்கள் சாமியாராக கூட போய்விடலாம். இங்கு திருமணத்துக்கு தடை ஏற்பட்டு விடுகிறது. இதில் இன்னொரு முக்கியமான கருத்து என்னவென்றால், எந்த வக்கிர கிரகம் என்றாலும் அதுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். வக்கிரம் என்று சொன்னாலே அதுக்கு பலம் கூடுதலாக இருக்குன்று அர்த்தம். சிம்மத்தில் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருந்தால் செவ்வாய்க்கு இங்கு பலம் கூடவா, ராகுவிக்கு இங்கு பலம் கூடவா? செவ்வாய்க்கு பலம். இதே செவ்வாய் இங்கு வக்கிரமாக இருந்தால் இன்னும் செவ்வாய்க்கு வலிமையாகி, அதாவது பலம் கூடிவிடும். நிச்சயமாக இந்த ஆபத்திலிருந்து அவர் தப்பித்து கொள்ளுவார். அப்போ விபத்து வந்து விலகும் என்று அர்த்தம். என்ன விபத்து வரும்? செவ்வாய் இருப்பது சூரியன் வீடு, அதனால் நெருப்பினால் விபத்து வந்து விலகும். எப்போ இந்த நிகழ்வு நடக்கும் என்றால், இந்த குறிப்பிட்ட இடத்துல ராகு வரும்போது அல்லது குரு வந்து அந்த இடத்துல செவ்வாய் வரும்போது இந்த நிகழ்வு நடக்கும்.